அது மட்டும் தான் ஞாபகம். அதில் அதில் வர உள்ளதுதான் ஞாபகத்தில் இருக்குது. அதுக்கப்புறம் நடந்த எதுவுமே அவளுக்கு ஞாபகத்தில் இல்லை. ஸோ டாக்டர் என்ன சொல்லுவார், வழக்கம் போல் அதிர்ச்சியான செய்திகள் எதையும் சொல்லாதீங்க, அவங்களுக்கு எந்த அதிர்ச்சியும் கொடுக்காதீங்க, நீங்கள் தான் இனிமேல் அவளை பத்திரமா பார்த்துக்கணும். இவன் மென்டல் ஆகிற அளவுக்கு வந்துடுவான். அவ லவ்வர்கிட்ட சொல்லுவான், இல்லை பார்த்துக்கோ, அதுக்காக வந்து என்ன பண்ணணுமோ அதை மட்டும் பண்ணு அப்படின்ற மாதிரி சொல்லி அவளும் ஒத்துப்பா. யார், Andhara கண்ணா. ஸோ இப்படி ஒரு சூழலில் அவள் வந்து இவனை டார்ச்சர் கொடுத்துக்கிட்டே இருப்பாள். அவள் லவ் டார்ச்சர் கொடுத்துக்கிட்டே இருப்பாள். இதுக்கு நடுவில் வந்து அவளுக்கு ஞாபகம்லாம் வந்துடும். ஆனால் வெளியே வந்து ஞாபகம் வராத மாதிரி நடிச்சுக்கிட்டு இருப்பாள். இதை Andhara கண்டுபிடிச்சிருவா. பிரபலீனுக்கு ஞாபகம் வந்துருச்சுன்றதை Andhara கண்டுபிடிச்சிருவா. ஆனால் வெளியே சொல்ல மாட்டான். என்ன சொல்ல, ஒரு பொம்பளைக்கு பொம்பளை நம்ம வச்சுக்கலாம், இதை வெளியே சொல்ல மாட்டேன் அப்படின்னு. ஸோ இதை தொடர்ந்து பிரபலீனுக்கு வந்து எப்படியாவது நம்ம இவன் கூட திரும்ப வாழணும் அப்படின்னு ஒரு ஆசை. சரியா? இவன் அந்த்ராவுக்கு வந்து உன்னை எப்படி காலி பண்ணி நான் அவனை கல்யாணம் பண்ணி காட்டுறேன்.